பிறை அழகின் நிலவன் அத்தியாயம் 7. நிலவன் வகுப்பிற்குள் நுழைந்ததும் காலை வணக்கத்தை கூறிவிட்டு நாற்காலியில் அமர்ந்தான். நிலவன் பொதுவாக வகுப்பிற்குள் வந்தது முதல் செல்லும் வரை உட்காரவே மாட்டான் நாற்காலியில். ஒரு மாணவன் சட்டென்று, என்ன சார் இன்னைக்கு நோ கிளாஸா என கேட்டான். யாரு ஃப்ரெண்ட் அது இந்த அழகான கேள்வியை கேட்டது என நிலவன் மொத்த வகுப்பையும் பார்வையிட்டான். ஜோதி மனதில் இன்னைக்கு கிளாஸ் இல்லையோ என எண்ணி பெஞ்சில் தலை சாய்வதற்கு காத்திருந்தாள். இதோ இந்த அழகன் தான் சார் என அருகில் இருந்தவன் கேள்வி கேட்டவனை போட்டு கொடுத்தான். கிளாஸ் இல்லைன்னா ஏதோ முக்கியமான வேலை இருக்கா மிஸ்டர் அழகன் சார்? சார் என் பேர் அழகன்தான், ஆனால் இவனுங்கெல்லாம் கூப்பிடும்போது என்னத்துக்கு தான் இந்த பேர் வச்சாங்களோன்னு தோணும். இப்போ கூப்பிட்டீங்க பாருங்க மிஸ்டர் அழகன், அடடா அப்படியே காதில் தேன் போல் வழியுது என்னோட பெயர் என தன்னை மெய்மறந்து கூறியவனை கண்டு கூட இருக்கும் நண்பர்கள் சிரித்தார்கள். சைலண்ட் என கூறியவன், ஏன் உங்க பேரு அழகன் அழகா தானே இருக்கு என புரியாமல் கேட்டான். அருகில் இருந்தவனோ, சார் அழகன் அழகியா மாறினால் எப்படி இருக்கும் என நக்கல் அடிக்கவும் நிலவனிற்கு புரியவில்லை. புருவத்தை சுருக்கி பார்த்தவனிடம், சார் அழகான அமைதியான அடைமொழி அன்பனாக அழைப்பதால் என ஒருத்தன் இழுக்கவும் தான் புரிந்தது அவனிற்கு. ஜோதியின் நிக்நேம் அழகியை இவனுக்கு வைத்து கிண்டல் செய்கின்றனர் என்று. Oh don't call like this friends, அடுத்தவங்களை கிண்டல் கேலி செய்வதில் தவறில்லை, அதுவும் நண்பர்களோடு இருக்கும்போது இது சாதாரண விஷயம். நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்டாக இருந்து வந்தவன் தான். ஆனால் நம்மளோட கேலி கிண்டல் அந்த காரணகர்த்தாவுக்கு மனவலியை கொடுக்க கூடாது. அதுக்கு பெயர் ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. இனிமே இப்படி செய்ய மாட்டீங்கன்னு நம்புறேன். Are you sure என கேட்டான் பொதுவாக. சாரி சார் என்றனர் சில மாணவர்கள். ஜோதிக்கு அனைத்துமே தெளிவாய் புரிந்தது. தன்னை வைத்து கிண்டல் செய்து அந்த அழகனை அடிக்கடி அழைப்பதை அவளே கேட்டிருக்கிறாள். ஆனால் இன்று நிலவன் அவர்களுக்கு எடுத்துரைத்த விதம் அவளின் மனதிற்கும் ஏனோ இதமாக இருந்தது. ஓகே, நான் சேரில் உட்கார்ந்தது ஒரு குத்தமா ஃப்ரெண்ட்ஸ் என சிரித்தான் நிலவன். அனைவருமே அவனின் சிரிப்பில் கலந்து கொண்டனர், மிஸ் ரிடில் தவிர. இது என்ன புதிரா புதிருக்கு? டுடே நோ கிளாஸ், ஆனால் அதுக்கு பதிலாக செமினார் எடுக்க பேட்ச் சொல்ல போறேன், எல்லாரும் ரெடியா? ஐ சூப்பர் சார், ஆனால் ஆல்ரெடி பேட்ச் பிரிச்சுட்டாங்களே என்றாள் ஒரு மாணவி. யா பட் இது என்னோட சாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நியூ பேட்ச் ஒன்லி என்றவன் 5 பேர் சேர்ந்த குழுக்களை செமினார் எடுப்பதற்காக பிரித்து பேர்களை பிரிண்ட் அவுட் எடுத்து வந்திருந்தான்.
அதை ஒருவனை அழைத்து படிக்க சொல்ல அவனும் ஒவ்வொரு குழுக்களாக படித்தான். சிலர் மகிழ்ச்சியில், சிலர் வருத்தத்தில் என முகங்களை மாற்றினர். ஜோதி முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லை. வந்ததில் இருந்த நிலவன் இப்பொழுதுதான் அவளையே பார்த்தான் மெதுவாக. ஆனால் அவள் முன் இருந்த யாஷ், ஏஞ்சல் அவளை திரும்பி பார்த்தனர் நொந்தபடி. நிலவன் அதை கவனித்து மனதில் சிரித்தபடி, என்ன ஏஞ்சல், யாஸ்மின் உங்க பேட்ச் ஓகே தானே என நக்கலாக கேட்டான். சார் ஓகே தான், ஆனா இவங்க பேசவே மாட்டாங்களே என ஜோதியை பார்த்தவாறு கூறினார். படிக்க வந்திருப்பது டாக்டர், அதை எப்படி பேசாமல் வைத்தியம் பார்க்க முடியும்? ஏன் போன வருஷம் ஜோதியுடன் யார் இருந்தால் பேட்சில்? அது அவங்க எந்த பேட்சிலும் இல்லை சார் என்றாள் ஏஞ்சல். What? Last year அவங்க தலை நிமிரவே இல்லை சார், அதனால வந்த ஸ்டாஃபும் கண்டுக்கவே இல்லை என்றான் ஒருத்தன். மிஸ் ஜோதி, உங்களுக்கு இந்த வருஷம் பேட்ச் இருக்கு. யாஸ்மின், ஏஞ்சல் தென் என மற்ற இருவரை தேடினான். பசங்க அவர்களுக்குள் சிரிக்கவும் மெதுவாக அழகன் எழுந்தான். கூடவே பிரேம் நின்றான். சார் எங்களை மட்டும் இப்படி மாட்டி விட்டீங்களே என வருத்தமாக அழகன் கூறவும் பிரேம், டேய் அதான் யாஸ் ஏஞ்சல் இருக்காங்களே, பி ஹாப்பிடா என ஆறுதல் கூறினான். சி, நீங்க எல்லாம் டாக்டர் படிக்கிறீங்க, இங்க கன்வீனியன்ட் பத்தியெல்லாம் யோசிச்சா கோர்ஸ் முடிக்க முடியாது. மிஸ் ஜோதி, உங்களுக்கும் தான் சொல்றேன், நீங்க ஒன்றும் பீச் பார்க் வரல, டெய்லி பெஞ்சில் வந்து படுத்துட்டு தோணும் போது கிளாஸை பார்த்து கவனிக்க ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கிறீங்க. அதுவும் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய கடவுளிற்கு அடுத்த பதவி இது. அதை புரிஞ்சு தலை நிமிர்ந்து படிங்க. உங்க பேட்ச்மேட்ஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணுங்க. இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா better you will discontinue this course என அடுத்த வார்த்தை பேசாமல் மெதுவாக பேச தொடங்கினான். செமினார் எடுக்க டாபிக் சொல்லி முடிக்கவும் கிளாஸ் முடியவும் நேரம் சரியாக இருந்தது. நிலவனின் பேச்சில் அப்படியே அமர்ந்திருந்தவள் மனதில் டிஸ்கண்டினியூ என்ற வார்த்தை மறுபடியும் மறுபடியும் ஒலித்தது. மாலை கல்லூரி முடிந்து அனைவரும் கிளம்பவும் யாஸ்மின் ஜோதியிடம், ஹலோ, நாங்கள் நிலவன் சாரை பார்க்க போகிறோம், நீங்களும் வாங்க என்றாள். எதுக்கு? செமினார் டைட்டில் பற்றி கொஞ்சம் டவுட்ஸ் கேட்க தான், நீங்களும் எங்கள் பேட்ச் தானே, அதனால தான் கூப்பிடுறோம் என்றாள் ஏஞ்சல். ஹாய் அக்கா, என் பேரு பிரேம் என தானே அறிமுகமானான் பிரேம். ஜோதி தலையை மட்டுமே அசைத்தாள். ஆமா, இவர் பேசியதும் அப்படியே மோட்டார் பைப் தண்ணீர் மாதிரி இவங்க பேசிட்டு போறாங்கன்னு சாருக்கு அறிமுகம் வேற கேக்குது என நக்கல் அடித்தாள் யாஸ்மின். ஹலோ யாஸ் மேடம், அவங்க மோட்டார் பைப் மாதிரி பேசலைன்னா என்ன, நான் எதுக்கு இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, வாங்க போகலாம், அப்புறம் சார் கிளம்பிட போறாரு என்றான் பிரேம் பதிலிற்கு. அனைவரும் நடந்தனர். அவர்கள் பின்னே ஜோதியும் நடந்தாள். அழகன் உடனே நண்பனிடம், டேய் நானும் இன்ட்ரோ ஆகணுமா என மெதுவாக கேட்டான். இரு, பக்கத்தில் இருக்க சிவன் கோவில் ஐயர்கிட்ட கேட்டுட்டு வரேன் என கிண்டல் அடித்தான் சத்தமாகவே பிரேம். அதை கேட்டு ஏஞ்சல் யாஸ்மின் சிரித்தனர். என்னடா நக்கலா பின்ன என்னடா, நானும் தான் இவங்க கூட பேசியதில்ல, இப்போ ஒரே பேட்சில் இருக்கோம்னு இன்ட்ரோ ஆன நீயும் தேவனா ஆக வேண்டியதானே? அழகன் திரும்பி பிரேம் கூறியதை போல், அக்கா என் பேரு அழகன் என்றான். யாஸ் ஏஞ்சல் மீண்டும் சிரித்தனர். என்ன சிரிப்பு என புருவத்தை சுருக்கி பார்த்தான் பிரேம். இல்ல, ரெண்டு பேருமே அக்கான்னு கூப்பிட்டீங்களே, அதான் நாங்களும் அதையே ஃபாலோ பண்றதான்னு யோசிக்கிறோம் என்றாள் யாஸ். ஜோதி மனமும் லேசாக அவர்களின் உரையாடலில் சிரித்தது. சி, எனக்கு இவங்கள மாதிரி அக்கா இருக்காங்க, அதான் அப்படியே கூப்பிட்டேன். இவன் என்னை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணிட்டான், நீங்களும் அதையே காப்பி அண்ட் பேஸ்ட் குரூப் தானா? சச்ச, நாங்கள் எல்லாம் அப்படி இல்லை. ஏங்க உங்களை எப்படி கூப்பிடணும்? ஜோதி ஓகேவா இல்லை மாணிக்க ஜோதி ஓகேவா என கேட்டாள் யாஷ். ஏஞ்சல் உடனே, ஏ ஜோதி தான் ஷார்ட்டாக இருக்குடி, எனக்கு இதுவே ஓகே தான், ஆமா தானே ஜோதி என ஜோதியிடமே கேட்டாள். ஜோதி ம் என தலையை அசைத்தாள். பேசியபடி ஸ்டாஃப் ரூமினை அடைந்தனர். ஏற்கனவே சில பேட்ச் மாணவர்கள் அங்கு நின்றமையால் இவர்கள் வெளியில் நின்றனர். தர்ஷியும் வேந்தனும் நிலவனிடம் விடைபெற்று கிளம்பினர். அவன் வர நேரமாகும் என கூறியதால் வெளியில் வந்தவர்கள் ஜோதியை கண்டு காணாதது போல் கடந்தனர். பாரதர்ஷி அமைதியா இருந்துட்டு துரை அங்கிள் கிட்ட போட்டு கொடுத்திருக்கா இந்த பொண்ணு. இதுல நம்ம பெரிய பெரிய ஸ்பை மாதிரி போனோம், கடைசியில அவ கண்ணில் பட்டு மானம் போச்சு போங்க. நம்ம நண்பன் தான் பாவம். யாரு அவனா? அவன் கேடி வேந்தா, எப்படியோ இந்த பொண்ணை பத்தி கண்டுபிடிக்காம விடமாட்டான் பாரு. அது சரி, கண்டுபிடிச்சு என்ன செய்ய போறான்? அவ ஏன் இப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கதான், பின்ன என்ன பண்ண போறான்? அதுவும் நிலவன் அப்பாவுக்கும் இந்த பொண்ணு தெரிஞ்சவளா இருக்கா, அப்போ ஒரு கியூரியாசிட்டி இருக்கும் தானே. எஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இருவரும் பேசியபடி கிளம்பினர். காத்திருப்பிற்கு பிறகு ஜோதி பேட்ச் உள்ளே சென்றது. ஜோதி தவிர மற்ற 4 பேரும் பேசி சில சந்தேகங்களை கேட்டுக்கொண்டனர். நிலவன் அதை காணாதது போல் விளக்கம் கொடுத்தான். முடிவில் ஜோதி ஏற்கனவே இதையெல்லாம் படிச்சிருப்பாங்க, அவங்க கிட்ட கேளுங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்ற நக்கலாக நிலவன். மற்றவர்கள் புரியாமல் பார்க்க ஜோதி உட்பட குழம்பினாள். ஏங்கக்கா நீங்க சீனியர்னு தெரியும், மறுபடியும் அதே வருஷம் படிக்கிற சீனியரா? அந்த சச்சின் படத்துல வர ஐயாசாமி கேரக்டர் மாதிரியா என உண்மையில் சந்தேகமாக கேட்டான் அழகன். நிலவன் சட்டென்று சிரித்து விட்டான். ஜோதி முகம் கோபமாகியது. நானும் செமினார் டாபிக் இனிமேல் தான் படிக்கணும் சார் என்றால் சற்று வார்த்தைகளில் கோபத்தை கூட்டி. What a surprise ஜோதி, நீங்க ரெஃபர் செய்யற புக் யாரோடது தெரியுமா? அப்ப the great number 1 student, இப்போ the great specialist டாக்டரோடது. ஸோ சும்மா ஓப்பன் பண்ணாலே போதும், பக்காவா புரியும் என்றான் வாயினுள் சிரிப்பினை அடக்கியவாறு. யாஸ் உடனே, ஜோதி யாரோட புக் ரெஃபர் பண்றீங்க ஜோதி, சொல்லுங்க, நாங்களும் ட்ரை பண்றோம் என்றாள். ஜோதி அது என்று எப்படி சொல்வது என யோசித்தவாறு தடுமாறினாள். ஏஞ்சல், ஆமா இவங்க உடனே சொல்லிட போறாங்க பாரு என்றாள் மெதுவாக. உங்களுக்கு எப்படி சார் தெரியும் என கேட்டான் பிரேம். ஜோதி மனதில் உடனே நல்லா கேளு தம்பி என்றாள். அவளையும் மீறி அவனை தம்பி என்ற உணர்வில் என்னோட புக்ஸ் தானே ரெஃபர் பண்றாங்க என்றான் கேஷுவலாக. பேட்ச்மேட் இருவரையும் மாறி மாறி பார்த்தனர் புரியாமல். ஜோதி பதறி, சார் புக்ஸ்ன்னு எனக்கு தெரியாது, நோன் பர்சன் கொடுத்தாங்க ஜெராக்ஸ் போட்டு, இப்பதான் தெரியும் அந்த புக் சாரோடதுன்னு என பாதி உண்மையை கூறி சமாளித்தாள். அவள் இவ்வளவு பேசுவாளா என அதிசயமாக பார்த்தனர் பேட்ச்மேட்ஸ். எனிவே அவங்க கிட்ட கேளுங்க, கிளியர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கிளம்பலாமா என எழுந்தான் நிலவன். ஓகே சார் என அவர்கள் கிளம்பினர். ஜோதி மனதில் கோபம் பொங்கியது. பிறர் போக அறையின் வாயிலிலேயே காத்திருந்தாள். நிலவன் வந்ததும் சட்டென்று அவனிடம், அவங்க முன்னாடி எதுக்கு சார் அப்படி சொன்னீங்க என்றாள் சற்று வேகமாக. நிலவன் பொறுமையுடன் எப்படி என்றான் சாதாரணமாக. உங்க புக்ஸ் வாங்கி படிக்கிறேன்னு அவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? ஜோதி கடுப்பானால், ஒண்ணுமில்ல, இனிமேல் இப்படி நடந்துக்காதீங்க என வேகமாக நடந்தவளிடம், நீயும் என் அப்பாவிடம் எல்லாத்தையும் ஒப்பிக்காத மிஸ் ரிடில் என்றான் அதே ஸ்டைலில் கேஷுவலாக. ஜோதி அப்படியே நின்றால் அவன் கூறிய அப்பாவிடம் ஒப்பிக்காதே என்பதால் இல்லை, நீ என்ற ஒற்றை அழைப்பில்தான். அவள் அருகில் சென்றவன், இப்ப என்ன பண்றேன்னா நேரா ஹாஸ்டலுக்கு போவியாம், என் புக்ஸ் ஜெராக்ஸில் புக் காப்பியை எடுப்பியாம், அதில் முதல் சில பக்கங்களை புரட்டுவியாம், அடுத்து உனக்கே தெரியும். மறக்காமல் ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோ, ஒவ்வொரு பக்கத்திலும் உள்ள வார்த்தையை அந்த பேப்பரில் எழுதுவியாம், அப்புறம் இந்த நிலவன் பற்றி தெரியுமாம். Okay miss Riddle, bye, take care என வேகமாக அவளை கடந்து சென்றான். ஜோதிக்கு புரியவில்லை. யோசனையோடு நடந்தாள். ஹாஸ்டல் சென்றதும் முதல் வேலையாக அவன் கூறியதை செய்தவளிற்கு அவனின் மெசேஜ் கிடைத்தது. பேப்பரை வைத்து யோசித்துக் கொண்டிருந்தவள் அருகே வந்த வேணி, என்ன ஜோதி டீப் திங்கிங் போல என பேப்பரை எட்டி பார்த்தாள். அதனை படித்தவள், ஏய் யாருடி இது என பேப்பரை வாங்கி மீண்டும் படித்தாள். என் காலேஜ் அந்த ப்ரொஃபஸர் தான், அவர் தான் துரசர் பையன். ஓ பாருடா, அப்பா மாதிரியே இன்வெஸ்டிகேஷனில் இறங்கிட்டாரு, பட் நல்ல பர்சன் மாதிரி தெரியுதுடி. ஆனால் இது தேவையில்லாத வேலை அவருக்கு வேணி, எனக்கு கோபமா வருது. இரு நான் துரசருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன் என எழுந்தாள். அவளிடம் ஃபோன் உள்ளது. அதை ஹாஸ்டலில் அறையில் மட்டுமே பயன்படுத்துவாள். அதுவும் துரை கட்டாயப்படுத்தி வாங்கி கொடுத்தது. நீ சொல்வதால் உன்னோட சார் ஒன்றும் பயப்பட போறதில்லைன்னு தெளிவா சொல்லிட்டார். இதில் பின்ன எதுக்கு ஃபோன் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ற? விடுடி, அப்படி என்ன தான் கண்டுபிடிக்கிறார்னு பார்ப்போம். இல்லை வேணி, அவர் கொஞ்சம் வித்தியாசமானவர், ஏதாவது செஞ்சு என்னை பத்தி தெரிஞ்சுப்பார். ஆனால் அது நடக்கக்கூடாது என துரையின் நம்பரை அழுத்தினாள்.
அத்தியாயம் 8. துரையின் போனிற்கு ஜோதி அழைத்ததும் மறுபக்கம் அது அணைப்பில் இணைந்தது. ஹலோ என்றாள் அவள். ஹலோ என்ற குரலில் சற்று அதிர்ச்சியானவள் போனை அப்படியே வைத்து விடலாமா என யோசிப்பதற்குள், ஆ சொல்லு ஜோதி என்றான் மறுமுனையில் நிலவன். துரை சார் கிட்ட பேசணும் என மெல்ல கூறினாள். அப்பாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல ஜோதி, நம்ம காலேஜ் மெடிக்கலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். என்னாச்சு சார் என பதறியவாறு கேட்டாள். Heart attack. அச்சோ, இப்போ எப்படி இருக்காங்க? நத்திங் ஒரி, மைல்டாக தான் வந்திருக்கு. அதுக்குள்ளேயும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. அப்பா கிட்ட நீ எதுவும் முக்கியமாக பேசணுமா? நான் வேணும்னா கன்வே பண்ணுறேன். உங்களை பற்றி தான் சொல்லணும் என எப்படி கூறுவாள்? இல்லை சார், நான் நாளைக்கு பேசிக்கிறேன், சாரை கேட்டதா சொல்லுங்க என ஃபோனை கட் பண்ணிவிட்டு வருத்தமாக அமர்ந்தவளை பார்த்த வேணி, என்ன ஜோதி, யாருக்கு என்ன ஆச்சு? வேணி, துரை சாருக்கு ஹார்ட் அட்டாக். What, என்னடி ஆச்சு? இப்போ எப்படி இருக்காரு? ஃபைன். சொன்னது அவரோட பையன் நிலவன் சார் தான். மைல்டு அட்டாக் தான். ஓ thank God. யாரை பற்றி கம்ப்ளைண்ட் செய்ய ஃபோன் பண்ணியோ அவரே பேசியிருக்காரு. செம போ. அதுவா அப்போ முக்கியம்? நானே துரை சார் நல்லா ஆகிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். பேசாமல் இரு, நான் போய் சாரை பார்த்துட்டு வரவா? ஹே, என்ன விளையாடுறியா? இப்போ எப்படி போவ? டைம் ஆயிடுச்சு. எந்த ஹாஸ்பிட்டல்? காலேஜ் மெடிக்கல் தான். அப்புறம் என்ன, காலையில் காலேஜ் போகும்போது பார்த்துட்டு, நான் ஈவினிங் வரேன், பார்த்துட்டு சேர்ந்தே வந்துடலாம். போய் படு, அவர் ஹெல்த்தியாக இருப்பார், அதுதான் டாக்டர் பையனை கைவசம் வச்சிருக்காரே என சிரித்தாள் வேணி. பையன் டாக்டராக இருந்தா போதுமா? நம்ம உடம்பு நம்ம விதி ரெண்டும் நம்ம கையில் இருக்கணும், அப்பதான் நாடி நமக்கேற்ற மாதிரி துடிக்கும் என்றாள் முகத்தை சுளித்தவாறு. ஓகே ஓகே, உன்கிட்ட பேச முடியுமா? என்ன விடுமா என வேணி எஸ்கேப் ஆனால். காலையில் வேகமாக கிளம்பி சென்றாள் ஜோதி. அப்படி இப்படி மணி கல்லூரி நேரத்தை நெருங்கிவிட்டது. ஹாஸ்பிட்டலுக்குள் சென்றவள் துரையின் பெயர் சொல்லி விசாரித்தாள். இப்பதான் மேடம் டிஸ்சார்ஜ் ஆகி போனாங்க என்றாள் வரவேற்பு பெண். நேற்று தானே அட்மிட் ஆனாங்க, அதுக்குள்ள டிஸ்சார்ஜா? நிலவன் சார் அப்பா தானே மேடம் நீங்க கேட்பது? ஆமா, துரை சாருக்கு ஹாஸ்பிட்டலில் இருப்பது பிடிக்கவில்லை, அதனால் நிலவன் சார் அவரை கவனித்துக் கொள்வதாக டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டார் என்றாள் அவள். அருகில் நின்றவளோ, மைல்ட் அட்டாக் தான் மேடம், அதான் சார் அவரே அப்சர்வேஷனில் பார்த்து கொள்வதாக சொல்லிட்டார் என்றாள் கூடுதல் தகவலாக. Thanks என ஜோதி வெளியில் வந்தாள். ச்ச, பார்க்க முடியலையே என வருந்தினாள். வகுப்பிற்கும் இன்று நிலவன் வரவில்லை. மதிய நேரத்தில் ஜோதி யோசனையில் இருந்தாள். என்னக்கா ஒரே திங்கிங் போல என கேட்டபடி பிரேம் வந்து அவள் எதிர் பெஞ்சில் அமர்ந்தான். மதிய உணவு வேலை என்பதால் வகுப்பில் முக்கால்வாசி பேரில்லை. ஏஞ்சல், என்ன அக்கா பாசமோ என யாஸ்மினிடம் நக்கல் அடித்தாள். ரிப்ளை வரதான்னு பார்ப்போம் என்றாள் அவளும். ம் என்றாள் ஜோதி. என்ன திங்கிங்? ஒண்ணுமில்ல பிரேம், உன் ஃபோன் தெரியா என ஜோதி கேட்டதும் யாஸ் மற்றும் ஏஞ்சல் முழித்தனர். ஓ, அதுக்கென்ன தரேன் என தன் ஃபோனை எடுத்து நீட்டினான்.
ஜோதி பிரேமாக வந்து அக்கா என உரிமையாக பேசியதும் சாதாரணமாக பதிலளித்தாள். ஜோதி, எங்க கூட எல்லாம் பேச மாட்டீங்களா என்றாள் சட்டென்று ஏஞ்சல். அப்படி இல்லை, பிரேம் வந்து பேசியதால் பேசுனேன். ஏன் உங்களுக்கு பொறாமையா? வேணும்னா நீங்களும் வாங்க, நம்ம பேசிட்டு இருப்போம் என பிரேம் அவர்களை வம்பிழுக்க சென்றான். ஜோதி அவனின் போனில் இருந்து வேணி எண்ணிற்கு தான் அழைத்தாள். ஹலோ ஹலோ வேணி, நான் ஜோதி பேசுறேன். சொல்லு ஜோதி. இந்த நம்பர் கிளாஸ் பையனோடது. சொல்லு, என்னத்துக்கு கால் பண்ண? துரை சார் என ரீசார்ஜ் ஆனதை கூறினாள். எனக்கும் தெரியும், காலையில் ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட்ல பேசிக்கிட்டாங்க. உனக்கு சொல்ல ஃபோன் இல்லையே, அதை எடுத்துட்டு போன்னு சொன்னா பத்திரமா ரூம்லேயே வச்சுட்டு போற. இப்ப துரை சாரை போய் பார்க்கணும், சாயங்காலம் வரியா? அவர் வீட்டுக்கு போயிட்டு வரலாம். நம்ம ஒரு தடவை போனோமே, நினைவு இருக்கா? சார் இப்ப அங்கே இல்லை, அதையும் விசாரிச்சேன். ஒய்ஃப் பையன் இருக்க வீட்டில் இருக்காரு, அங்கதான் போகணும் பார்க்க. அட்ரஸ் கூட வாங்கி வச்சுட்டேன், ஈவினிங் போகலாம். நீ என ஒரு இடத்தை சொல்லி வர சொன்னாள். அங்கேயா? அவர் ஃபேமிலி இருப்பாங்களே. வேணாம் விடுவேணி, பார்த்துக்கலாம் பிறகு. அடியே டாக்டர் புள்ள உடல்நிலை நல்லா ஆனதுக்கு அப்புறம் என்னதுக்கு பார்க்கணும்? இப்பதான் போய் பார்க்கறது நல்லது, நீ வந்து சேரு, இப்ப போனவை என்று கட் பண்ணினாள். மாலை ஹால் சோஃபாவில் ஒரு பக்கம் துரை, மறுபக்கம் நாகா என இருவரும் அமர்ந்திருந்தனர். நிலவா, நான் என் குவார்டர்ஸில் போய் உடம்ப பார்த்துக்கிறேன், எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்த என சலித்தபடி கேட்டார் துரை. ஆமா ஆமா, குவார்டர்ஸில் இருந்துதான் ஹாட் பஞ்சர் ஆயிருக்கு, அதுக்கு ஏதோ காத்தடிச்சு வச்சிருக்கான் என் புள்ள, மறுபடியும் போய் பஞ்சர் ஆக்கிட்டு வரணுமா? எத்தனை தடவை தான் ஓட்டுறது அத என இழுத்தார் நாகா. நீ எப்படா பஞ்சர் ஓட்டுற வேலை பார்க்க ஆரம்பிச்ச? ஏன் டாக்டர் வெளியில் சம்பளம் பத்தலையா? கடவுளே, அம்மா கொஞ்சம் உங்க மௌத்துக்கு ஷட்டர் போடுங்க என நொந்தான் நிலவன். காலையிலிருந்து இருவரிடமும் மாட்டிக்கொண்டு முழித்தான் அவன். துரைக்கு நெஞ்சு வலி வந்து எமர்ஜென்சியில் போய் சேர்த்ததால் தெரிந்த டாக்டர்ஸோடு சேர்ந்து நிலவனை காப்பாற்றி விட்டான். அதன் பிறகு நாகாவிற்கும் விஷயம் தெரிய அவரால் நடந்து போக முடியாத சூழ்நிலை. நிலவன் போனிலேயே தைரியமாக இருக்கும்படி தாயை தேற்றினான். துரைக்கு ஹாஸ்பிட்டல் பிடிக்காமல் இருந்தது. நாகாவிற்கு வர முடியாத சூழ்நிலை. ஆனாலும் இரவு முழுவதும் வீடியோ காலில் இருந்தார். மயக்கத்தில் இருந்த கணவனை கண்டபடி காலையில் நிலவன் வீட்டுக்கு அழைத்து வந்தான். இருவரும் பேசிக்கொள்ளவில்லை என்றாலும் அவர்களின் மனம் அறிந்தவன். துரை வந்தது முதல் நாகா பேச்சினை நிறுத்தவே இல்லை. நேரடியாக பேச முடியவில்லை என்ற ஆதங்கத்தில் கணவரை திட்ட ஆரம்பித்தார். அது திட்டு இல்லை என துரைக்கும் தெரியும். அவரை பார்த்ததை நாகாவிற்கு போதுமானதாக இருந்தது. நிலவனும் அப்பாவிற்கு எதுவுமில்லை, ஆரோக்கியமாக இருக்கிறார் என நாகாவிற்கு திடம் கொடுத்திட கணவனை வறுக்க தொடங்கினார். வெளியில் சாப்பாடு, நேரம் தவறிய உணவு, மட்டனை வெளுத்து வாங்குவது, இதுல சண்டையானால் பப்புக்கு போறது, இப்படி தனிக்காட்டு ராஜாவாக சுற்றினால் இதயத்திற்கு தாங்க முடியவில்லை என வாயோயாமல் பேசியதன் விளைவில்தான் துரை கிளம்புகிறேன் என கூறியது. அந்த வாய்க்கு ஷட்டர் எல்லாம் போட்டாலும் மூடாத நிலவா என்றார் துரை நக்கலாக. அங்க மட்டும் என ஆரம்பித்த நாகாவை முறைத்தான் நிலவன். ப்ளீஸ் போதும், நான் ஸ்டாப்பா போகுது காலையிலிருந்து, என்னால முடியல, அப்புறம் நான் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துடுவேன், அதான் நான் படுத்துட்டேன், நீயும் கூடவே இருந்தேனா அடுத்து நீதான் என்ற துரையை திரும்பி பார்த்த நாகா, என்ன பேச்சு இது, என் புள்ள 100 வருஷம் நல்லா இருப்பான், அவன் எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், நான் பேசக்கூடாது அதான பேசல என திரும்பி அமர்ந்தார். துரைக்கும் நிலவனை அப்படி சொன்னது கஷ்டமாக இருக்க சாரிடா என்றார். அப்பா ஜஸ்ட் ஃபார் டாக்கிங் விடுங்க, இதுக்கு ஏன் சாரி எல்லாம், எப்படியோ அம்மா மௌத்துக்கு ஷட்டர் போட்டாச்சு, பெருமழையை பேஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்குல்ல என அவரும் கிண்டல் செய்தார். நாகா முகத்தை சுளித்தார். அம்மா my dear Nagajothi, Naga Jothi, Naga Jothi, கோபமா இருக்கீங்களா? சரி சரி பேசுங்க, உங்க குரலை கேட்க ஓடோடி வந்தேன் நான், எங்க நிலவா சொல்லுங்க என அவரோடு அமர்ந்து முகத்தை திருப்பி கொஞ்சினான். துரை பார்க்காதவாறு பார்த்து ரசித்தார். ஏண்டா உனக்கு வேண்டாத வேலை மறுபடியுமா? அப்பா எனக்கு என் அம்மா தான் முக்கியம், நீங்க அமைதியா இருங்க என்றான் சற்று வேகமாக. டேய் என்னத்துக்கு இப்ப வேகமா பேசுற, அடி பிச்சிடுவேன் என மகனை அதட்டினார் நாகா. ஐயா சாமி, இவ்வளவு நேரம் நீங்க பேசினதை விடவா உங்க லவ்ஸ் தாங்க முடியல, என்னால முடியல சாமி, விடுங்க, என்னமோ பண்ணுங்க, நான் போறேன் என எழுந்து அறைக்குள் நுழைந்தான். டேய் அந்த கத்தி ஆப்பிள் எடுத்து கொடுத்துட்டு போ என்றார் நாகா. நிலவனும் எடுத்து கொடுத்து சென்றான். நாகா அதை கட் பண்ணி பிளேட்டை துரை முன் நகர்த்தி வைத்தார். துரையும் அதை எடுத்து சாப்பிட தொடங்கினார். வீட்டின் காலிங் பெல் அடித்தது. நிலவன் சென்று திறந்தான். அங்கு நின்றவர்கள், என்னடா தூங்கி எழுந்துச்சு வரியா என கேட்டனர். ரெண்டு பேருக்கும் நடுவில் நான் ஜூஸ் ஆகிறேன், நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் லேட்டு? நான் ஒரு ஆளு எவ்வளோ நேரம் போராடுறது கடவு என புலம்பியவன் பேச்சு அப்படியே நின்றது. ஏண்டா எல்லாத்தையும் வீட்டு வாசலே வச்சு புலம்பி அனுப்ப போறியா என்ன? முதல்ல வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு சொல்லுடா என்றான் வேந்தன். வாங்க என்றான் நிலவன் உடனே. இவ்வளவு மரியாதை எல்லாம் வேணா நண்பா. தர்ஷி நிலவனின் பார்வை சென்ற திசையில் பார்க்க வேணி ஜோதி வந்து கொண்டிருந்தனர். வேந்தா, இந்த மரியாதையான வாங்க நமக்கில்ல, அங்க பாரு என காட்டவும் அவர்கள் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது.
Hi miss Riddle, what a surprise, எங்கே போறீங்க? ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஹோமா என கேட்டான். வேணி புரியாமல் பார்த்தாலும் இந்த ரிடில் பெயர் அழைப்பு அவன் யார் என்று நினைவுபடுத்தியது. துரை சார் பார்க்கதா வந்தோ என்றாள் ஜோதி. ஓ, இவங்க யாரு என வேணியை பார்த்து கேட்டான். ஃப்ரெண்டு நிலவன் சார் எங்களை உள்ள விடலாமே என முறைத்தான் வேந்தன். ஓ எஸ், எல்லாரும் உள்ள வாங்க, எனக்கும் டைம் பாஸ் ஆகும் என்றான் மெல்ல நண்பனிடம். உனக்கு என்ன டைம் பாஸ் இவங்க வந்ததில்? நான் மாட்டினதில்லாமல் 4 பீஸ் எக்ஸ்ட்ரா வந்து மாட்டினாள். கண்ணா லட்டு திங்க ஆசையா? திங்கிங் தான். ஜோதியை கண்டதுரை, ஜோதி வாமா, வேணி நீயும் வா என வரவேற்றார். கூடவே நாகாவும். பிறகு பின்னால் வந்த தர்ஷி வேந்தனையும் வரவேற்றனர். நாகா துரை, அங்கிள் உடம்பு ஓகேவா என வேந்தன் அவர் அருகில் அமர்ந்தான். எனக்கு என்ன ஜிம் பாடிடா? ஆமா, அந்த ஜிம் பாடி தான் கம்முன்னு ஆச்சு நேத்து என்றார் நாகா நக்கலாக. ஜோதி அமைதியாக பார்த்தாள். அம்மா அங்கிள் பாவம் விடுங்க என்று வேந்தனை முறைத்த துரை, ஏண்டா நான் அங்கிள் அவங்க அம்மா என்னடா உறவு முறையுது? நானும் பல தடவை சொல்லிட்டேன், கன்றாவியா இருக்கு. தனித்தனியா மீட் பண்ணும்போது பெருசா கன்றாவியா இல்லை அங்கிள், இப்போ ஒரே வீட்டில் இருப்பதால் கொஞ்சம் கன்றாவியா தான் இருக்கு என பற்களை காட்டினான். தர்ஷி அவனை முறைத்தாள். அதை தாண்டா நானும் உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், என்னைய விட்றா போறேன்னு. சார், இந்த உடல்நிலையோட தனியா போய் என்ன பண்ணுவீங்க? இங்கேயே இருங்க, மேடம் பார்த்துப்பாங்க என வேணி சிரித்தாள் நாகாவை பார்த்து. நாகாவும் பாவமாக சிரித்தார் அவளை பார்த்து. நாகா பற்றி தெரியாமல், துரை வேணி உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் இரு. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி வந்தீங்க? விசாரிச்சுட்டு தான் வந்தோம் சார், நல்ல வேளை இவங்களை ஃபாலோ பண்ணோம், சரியா வந்தாச்சு என வேணி சிரித்தாள். ஓ ஜோதி, அதுக்கு எங்களை கூப்பிட்டு இருந்தா ஒன்னாவே வந்திருக்கலாமே என கேட்டாள் தர்ஷி. இல்லை மேடம் என ஜோதி முழித்தாள். அது எப்படி மேடம், என்ன ஆனாலும் நீங்கள் ப்ரொஃபஸர், அதான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம் என சிரித்தாள் வேணி. மிஸ் ரிடலுக்கு இப்படி ஒரு பேசும் ஃப்ரெண்டா என்றான் ஆர்வ கோளாறில் நிலவன். ரிடலா, அது யாரு நிலவா என கேட்டார் தந்தை. நிலவன் முழித்தான் இப்பொழுது. அதை கண்ட ஜோதிக்கு முதன் முறையாக அவனை நினைத்து சிரிப்பு வந்தது. ஆ, இந்த பொண்ணுதான் எது பேசினாலும் வாயே திறக்கலையே, அதான் நான் வச்ச பேரு. என்ன நிலவா என பார்த்ததாயே, இதுக்கு நீங்க மோத் ஷட்டர் போட்டு இருக்கலாம் போல என முறைத்தான்.